இப்போ நானே பல குரலில் பாடலாமே, ஜானகி அம்மா குரலில், யார் குரலில் வேணாலும் இப்போ நம்ம பாடுறோன்னா பாடலாம். நம்மளுக்கு அது வந்து அவங்களோட வார்த்தைகளை கனெக்ட் பண்ணுறது. ஏன் இவ்வளோ இனிமையாக அவங்க பாடுறாங்கன்னா அவங்களோட குண்டலிங்கிறது வந்து இங்கே இருக்குங்க. சரி க ம ப த நி சா பார்த்துக்கங்க, குண்டலி 7 சக்கரத்தை தான் சொல்கிறாங்க. அப்போ அந்த கொட்டு சத்தத்தை கேட்கும்போது தன்னால் அந்த நடனங்கிறது வந்து உள்ளே இருக்குது, அது ஒரு இது வருங்க. வெறியாட்டம்னா எல்லாம் நடக்கலைங்கிற வெறியாட்டம் அப்படிங்கிறதான். நான் பார்த்துருக்கேங்கய்யா. நான் சுடுகாட்டிலே படுத்து தூங்குவேங்கய்யா. சின்ன வயசில் எங்கள் வீட்டு அந்த பக்கம் பூரா சுடுகாடு தான் இருக்குங்க. அதில் போய் உட்காந்து விளையாடுவோம். இந்த எலும்பெல்லாம் எடுத்து அங்கிட்டு தூக்கி போட்டுட்டு தட்டி குச்சியில் தட்டி விளையாண்டுட்டு இருப்போம். பண்ணுவோம். இந்த ஆன்மா எப்போ தெரியுங்கன்னா நம்ம கண்ணை ஓப்பனில் வச்சுக்கணும், வெட்ட வெளியில் உட்காந்துருக்கணும். உட்காந்துருக்கும் போது நம்ம ஆகாய நோட்டத்திலேயே அந்த நம்ம கண்ணுக்கு வந்து ஒரு அணு தேவைப்படும். அந்த அணு சக்தியை நம்ம கண்ணுக்கு எடுத்துகிட்டே இருக்க போகும்போது
இறையுணரும் இறைத்தளம் கொண்ட மெய்யன்பர்களே வணக்கம். என்ன நண்பர், நல்லா இருக்கீங்களா? நிச்சயம் நல்லா இருப்பீங்க, நல்லதே நடக்கும். இன்னைக்கு பார்க்க போறது ஒரு முக்கியமான காணொலிங்க. யோகம், தவம், ஞானம் அப்படின்னு பல விஷயங்கள்ல நம்ம சேனல்ல சிவமுக மஞ்சு அம்மா ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த காணொலியும் நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க. காணொலி போறதுக்கு முன்னாடி இறைமை டிவியோட சின்ன அறிவிப்புங்க. நம்ம இறைமை டிவி அன்புகளாக சேர்ந்து இறைமை டிவி வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பிச்சு செயல்படுத்திட்டு வரோம். இந்த குரூப்ல சித்தர்கள் மற்றும் ஜீவசமாதிகளை பத்தி தொடர்ந்து தகவல்கள் மற்றும் குறிப்புகளை கொடுத்துட்டு வரோம். விருப்பம் இருந்தா நீங்களும் ஜாயின் பண்ணுங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல ஒரு லிங்க் கொடுக்குறேங்க. மேலும் நிறைய நபர்கள் நம்ம சேனலை பார்த்துட்டு வரீங்க. புதிய அன்பர்கள் யாராவது பார்த்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். பெண்கள் வந்து இந்த திருவிழா நேரத்துல அருள் ஆடுறாங்களா, அது மருள் நிலைன்னு சொல்றாங்க. சிறுதெய்வம் ஒவ்வொரு காளியாத்தா மாரியாத்தான்னு ஆடுறாங்க. அது ஆன்மீகமா அது என்னங்க அது சயின்ஸ்?
அது வந்து அதாங்க ஆன்மீகமும் அதில் கலந்துருக்கும், இறை சக்தியும் கலந்துருக்கும். பார்த்துட்டிங்கன்னா அவங்க இந்த உலகத்தில் வந்து அவங்க நடந்த கொடுமைகளும் அதில் கலந்துருக்கும், ஆக்ரோஷம் அதுவும் கலந்துருக்கும். அப்போ அந்த அதாவது அவங்களோட வாழ்க்கை ரீதியாக அந்த உடல் உறவு சம்மந்தப்பட்ட அதில் ஒரு சரியான ஒரு முறை இல்லைனாலுமே அதுவும் கலந்துருக்கும், இறைத்தன்மையும் கலந்துருக்கும், தனஞ்சியமும் கலந்துருக்கும். இது என்னென்னா அந்த அதிர்வு அலை கொட்டு அப்படிங்கிற சவுண்டை கேட்கும்போது கருவமைப்பில் அதிர்வு கொடுக்க போகும்போது இந்த குண்டலிங்கிற பவர் அந்த கொஞ்ச நேரத்துக்கு அவங்களுக்கு என்ன பண்ணிடுது, அதை இழுத்துட்டு வெளியில் வந்து இவங்க ஒரு தன்னால் இதை என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஆட ஆரம்பிப்பாங்கய்யா. இதுதான் வந்து அந்த பெண்கள் ஆடுறது அப்படிங்கிறதுக்கு சம்மந்தப்பட்டது, கருவமைப்புலேருந்து வர்ற விஷயம்.
அது பெண்களுக்கு அந்த தனஞ்சயம்னு சொல்றீங்களா, அது வாயு என்ன?
தனஞ்சயம் எப்படி பெண்களுக்கு அது வெளியாகுதுன்னா, அவங்களுக்கு நடக்கிற கொடுமைகளை அவங்கள வந்து தப்பாக பேசிட்டாங்களோ, அவங்க செய்யாத தவறுகளை சொல்லும்போது இதெல்லாம் வந்து அடக்கியிருப்பாங்க. இதெல்லாம் இந்த மாதிரி ஒரு சாமியை பார்த்துட்டோம் அப்படிங்கும்போது அந்த உச்ச திருவிழான்னு சொல்லுவாங்க. திருவிழாங்கும்போது அந்த பூஜை நேரங்கும்போது அந்த சாமிக்கிட்ட சொல்லணும் அப்படிங்கிற விஷயத்த அது அந்த ஒரு ஆக்ரோஷம் மூலியமாக வெளியெடுக்கிறாங்க. இதில் ரொம்ப வயசானவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்துச்சுன்னா அது வந்து சாமிக்கு கொண்டது தாங்க. குண்டலி பவர் மேலே எழும்பிட்டு ஒரு செகண்ட் கொஞ்சம் கீழே போகிறது தான் அது அதோட அர்த்தம் வரும். சில சின்ன வயசுலேயே வந்தால் அவங்களுக்கு நடந்த கொடுமைகள் அதனால வரும். முழுமையாக வந்து இதிலே அருள் வாக்கு இருக்கிறவங்க சொல்கிறவங்களுக்கு வந்து நிறைய விஷயம் வந்து தெரிய வருங்க. ஒருத்தருக்கு ஆபத்து, இங்கே இது நடக்குது, இங்கே இது நடக்குது, இங்கே இது நடக்குதுன்னு சாமி ரீதியாகவும் இது இருக்கும். இது வந்து எல்லாம் கலந்த கலவைன்னு சொல்லலாங்க. ஒன்று மட்டும் இதில் வந்து இணையாது.
இப்போ காம உணர்வுகள் வந்தவங்களுக்கும் அப்படி
அதுவும் வருங்க. அதுவும் வந்து வரும்னா ஏன்னா அந்த ஒரு கணவர் இல்லாதவங்களுக்கு இந்த மாதிரி நல்லா பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தான் அதிகமாக வருங்க. அந்த அந்த விஷயத்தில் நல்ல ஒரு குடும்பத்தில் அந்யோன்யமாக இருந்து வாழ்ந்தவங்களுக்கு அந்த மாதிரி அதிகமாக வராதுங்க. இதுவும் இதில் கலவை தாங்க. ஆனால் இது ஒன்று மட்டும்னு சொல்ல முடியாதுங்க. இப்போ ஒரு குழந்தைக்கும் தாங்க அருள் வாக்கு வருது. அப்போ அந்த குழந்தைக்குங்கிறபோது காம உணர்வு இருக்காது இல்லைங்க. சின்ன குழந்தைக்கு அருள் வந்து ஆடுதுங்க. அந்த குழந்தைக்கு சாமியை சொல்லி சொல்லி குண்டலிங்கிறது வந்து அந்த சட்டுன்னு வெளியில் வரும். இது வந்து எல்லாம் கலந்தை கலவையை தானே ஒழிய ஒன்றுன்னு இதை நம்ம ஒப்பிட முடியாதுங்கய்யா. ஒன்றுனால தான் வருதுன்னு வெறி கொண்டு வரும், ஆக்ரோஷம் கொண்டு வரும். இந்த அதிர்வுன்னு கருவமைப்புக்கு, அதாவது கீழே கருவமைக்கு கொடுக்க போகும்போது எல்லாத்துக்குமே வரும். இது வந்து சராசரி பெண்களுக்கு மட்டும்தான் வரும்னு கிடையாதுங்க, ஆண்களுக்கும் வரும். இப்போ ஒரு கொட்டு சத்தத்தை கேட்டால் அவங்களுக்கு அந்த கலை, அதாவது கலை சம்மந்தப்படும் அவங்க வந்து டான்ஸ் ஆடணும், நடனம் ஆடணும், இந்த மாதிரி நான் சாதிக்கணும் அப்படின்னு நினச்சிருப்பாங்க. அவங்களுக்கு அதை சாதிக்க முடியாது. அப்போ அந்த அந்த கொட்டு சத்தத்தை கேட்கும்போது தன்னால் அந்த நடனங்கிறது வந்து உள்ளே இருக்க அது ஒரு இது வருங்க. இதே கலையை சார்ந்ததெல்லாம் இதே விஷயந்தான். இதோட கலையையும் சொல்லிடுறேன். இப்போ குண்டலி பவர் வந்து பாடுறவங்களுக்கு வந்து தொண்டையில் தான் இருக்குங்க. ஏன் இவ்வளோ இனிமையாக அவங்க பாடுறாங்கன்னா அவங்களோட குண்டலிங்கிறது வந்து இங்கே இருக்குங்க. அப்போ இது வந்து சரிகம பதனி, அந்த சரிகம பதனிஷா அப்படிங்கிறாங்க பாருங்க. சரிகம பதனிஷா பார்த்துக்கோங்க, குண்டலி 7 சக்கரத்தை தான் சொல்கிறாங்க. இசை வந்து ஒரு ஞானம்தான். இதே மாதிரி நடனமோ மொத்தம் எல்லாரும் நடிப்பு இதெல்லாம் வந்து இறைத்தன்மையோட கலந்தது தான். ஆனால் அவங்களுக்கு பிரித்து பார்க்க தெரியாதுங்க. இது அது வந்து வந்து தனிப்பட்ட ஒரு இது. இப்போ வந்து அவங்களோட தாய்மார்கள் என்ன பண்ணியிருப்பாங்க, இது எங்கள் காளி, இது எங்களோட குலதெய்வம், இவங்க இத்தனை நல்லது பண்ணாங்க, இவங்க இப்படி பண்ணாங்க அப்படின்ற விதையை வந்து போட்டிருப்பாங்க. அவங்க வந்து அதையே விதைச்சி வச்சுருப்பாங்க. அப்போ அவங்க ஒரு விஸ்வரூபமாக எடுக்கும்போது யார் பேரை சொல்லுவாங்க? அவங்க என்ன இறைவனை வழிபட்டாங்களோ அந்த பேரை தான் சொல்லுவாங்க. இது ஒரு மனநிலைக்கு சம்மந்தப்பட்டது தான். ஆனால் இதில் சக்தியும் கலந்து இருக்குங்க. இங்கே எல்லாம் செய்கிறதெல்லாம் சக்தி தாங்க. எல்லாம்
மனப்பிறழ்வுன்னு சொல்ல முடியாது.
அப்படி ஒன்று வராதுங்க. மனப்பிரமைங்கிறது வந்து வராதுங்க. அப்படி வராதுங்க.
மனப்பிறழ்வு கொஞ்ச நேரம் பைத்திய நிலை மாதிரி அது மாதிரியா?
பிறழ்வு அப்படி வராத வாய்ப்பு இருக்குதுங்க. எல்லாமே கலந்த கலவை தாங்க. இறை சக்தியோட தான் உடம்பே பயணம் பண்ணுது. அப்போ இங்கே உயிரற்றது எதுவுமே இல்லை. அப்புறம் எப்படி இது அற்றதாகும்? நம்ம நல்லா ஒரு விஷயத்துக்கு இதெல்லாம் நம்ம ஆழ்ந்து சிந்திச்சோம்னா இதுக்கு விடை கிடைக்குங்க. ஆழ்ந்து சிந்திக்காமல் ஒருத்தர் இப்போ வந்து ஒருத்தர் சொல்கிறத தான் நம்ம எடுத்து சொல்கிறவங்களுக்கு புரியாது எதுவுமே. ஆராய்ந்து சொல்கிறவங்க கம்மிங்க. சொல்கிறத இந்த தகவலை இங்கே கடக்கிறவங்க ஜாஸ்தி. அப்புறம் தகவலை கேட்டுட்டு சரின்னு சொல்கிறவங்க அதை விட ஜாஸ்திங்க.
அப்போ அதை ஆராயணும் நம்ம, இது இப்படி இருக்குமா இப்படி இருக்குமா. எந்த விஷயத்தையுமே நம்ம ஆராய்ச்சி பார்க்கும்போது இதுவும் மூன்று எழுத்தில் ஒப்பிடும். ஆராய்ச்சி பார்க்குறதும் ஒரு விஷயந்தான். ஆராய்ச்சி பார்க்கும்போது நம்மளுக்கு எல்லா தகவலும் தெளிவாக கிடைச்சிருங்க. அவசரப்பட்டு இப்போ என்னென்னா இதை இவன் இப்படி அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, கெட்டவன் அப்படின்னு. இங்கே இருக்கவங்க அவன் கெட்டவனாக இருப்பானா, அவனோட கண்ணு நடவடிக்கை செயலை பார்த்து அறிவு இருக்கவங்க சச்சா அப்படி இருக்காதும்பாங்க. அறிவு இல்லாதவங்க அடுத்தவங்கள்ட்ட போய் சொல்லுவாங்க, இவன் இப்படி ரொம்ப மோசமானவனா அப்படின்னு. அப்போ அந்த தகவல் பரப்புதல், இது என்னன்னு தெரியாமல் கேட்டுதல், இந்த மாதிரி விஷயத்தை கொண்டவங்க தான் இந்த மாதிரி சில பேர் இந்த மாதிரி வார்த்தைகள் பேசுவாங்க. நான் ரொம்ப ஞானத்தில் இருக்கவங்க பேச மாட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து இல்லைங்கிறவங்களுக்கு தான் ஒன்று தேவைப்பட்டுக்கிட்டே வருங்க. இது கிடைக்கல இது கிடைக்கல, எல்லா உணர்வுகளையும் சார்ந்தது. பொருளே இங்கே தெய்வம் சார்ந்தது தான் ஒப்பிடுறாங்க. பார்த்துக்கிட்டுங்க, நல்லா பார்த்துக்கோங்க. வசதியாக இருந்தவங்கன்னா இறைவனோட பிள்ளைங்க, ஏழையாக இருந்தால் இறைவனோட பிள்ளை இல்லைங்கிறத தான் திணிக்கப்பட்டிருக்குது. அப்போ அந்த வசதிங்கும் போது அவங்களுக்கு இறைவனுங்கிறது அவங்களுக்கு முழுமை அடைஞ்சிருதுங்க. அவங்களுக்கு இறை நிலையில் இருக்கிறோம் அப்படிங்கிறது. அப்போ ஏழ்மைங்கிறதுக்கும் நம்ம ஒன்றும் இல்லைங்கிறது வந்து இங்கே வந்துடுதுங்க. இப்போ இதெல்லாம் கலந்த கலவை தான் அந்த இந்த வெறி கொண்டாட்டம், வெறியாட்டம். இதுக்கு வெறியாட்டம்னா எல்லாம் நடக்கலைங்கிற வெறியாட்டம் அப்படிங்கிறதான் ஒப்பிடும். ஒயிலாட்டம் வெறியாட்டம் அப்படிங்கிறத ஒப்பிடுவாங்க இங்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா. இது வெறிகொண்ட ஆட்டம், கருப்புராயன் வெறிகொண்ட ஆட்டம். அநியாயத்துகள் எல்லாம் பார்த்து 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 ஒரு நாளைக்கு அந்த சாமி வரும்போது அவங்களுக்கு அந்த அருவாய் தூக்கிட்டு வெறி கொண்ட ஆட்டம், தீயதுகளை பார்த்து. இதுவும் ஒரு விதமான ஆண்களுக்கு உண்டான வீரமும் தைரியமும் அந்த நேரத்தில் வரும். அதுவும் ஒரு கடவுள் தன்மை தாங்க. இதெல்லாம் வந்து போலி அப்படின்ற நம்ம சொல்லக்கூடாதுங்க, எதையுமே நம்ம ஆராயாமல்.
இதே நிலை தானே பேய் பிடித்தல், பேய் பிடிச்சு ஆடுறது.
அது நல்ல கேள்வி கேட்டீங்க. இதே சேம் இதே தாங்க. இருளை பார்க்குறது, இங்கே ஒருத்தவங்க இப்படி இறந்துட்டாங்க, இப்படி பண்ணிட்டாங்க, இங்கே இது இருக்குது அது இருக்குது அப்படிங்கும்போது இதுவும் ஒரு ஆள் மனசு பதிவு தாங்க.
என்ன பேய் பிடித்தவங்க அதே மாதிரி தான் ஆடுறாங்க.
சேம் அதே தான். இது எல்லாம் ஒன்று ஒரு வழி பாதை தான். இது நினச்சிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு எப்போ பார்த்தாலும் பேய் கற்பனைகள், பேய், அதான் ஒரு மைண்டு மட்டும் யோசனை. இந்த விழிப்பு நிலை அதிகம் அடைஞ்சிரும். பேய்ங்கிற அவங்க பேய் படம், அப்புறம் இந்த அவங்கள பார்த்தீங்கன்னா இதை தான் பார்ப்பாங்க. அப்போ அவங்களுக்குன்னு ஒன்று வரும்போது அந்த பேய்ங்கிறது ஒன்று வருதுங்க. இந்த உருவாக்குறது பேய்ங்கிறது என்னென்னா இங்கே வந்து நம்ம குணங்கள் தான் பேயாகுது. கெட்ட குணங்கள், போட்டி, போராம, பொய், தீயது செய்கிறது, இதெல்லாம் பேய்கள்னு பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க. பேய் ஓட்டுறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு இது கிடையாதுங்க, ஆன்மாங்கிறது கிடையாது. அந்த ஆன்மாங்கிறத வந்து நம்ம உருவாக்கிக்கிறோம். இப்படி ஒரு ஆன்மா இருக்குது, நம்மளை வந்து பிடிக்குது, நம்ம இப்படி ஆயிட்டோம் அப்படிங்கிறது. இந்த மாதிரி விஷயத்தில் இது வந்து சேருங்கய்யா.
ஆனால் பேயிலேயே நான் இப்போ ஒரே நேரத்தில் 10 பேய் வேறு வேறு மொழியெல்லாம் பேசுது, வேறு சில பேய் ட்ரிங்க்ஸ் அடிக்குது. இதெல்லாம் எந்த ரகத்தில் இருக்குது? உண்மை ஆக்ட் பண்ணுறாங்களா இல்லை என்ன உண்மையான உள்ளே இருக்க ஏதாவது சக்தி நடத்துதுங்களா? மாதிரி
அதுதாங்கய்யா இப்போ வெறியாட்டம் மாதிரி தான் இதுவுமே. திடீர்னு ஆடுறது பேய், எனக்கு பேய் வந்துருச்சு எனக்கு. அப்போ அவங்களுக்கு என்னென்னா,
ஆல்ரெடி இறந்து போனவங்களாம் உண்மையாக சொல்கிறாங்களே கரெக்டாக?
இப்போ நானே பல குரலில் பாடலாமே, ஜானகி அம்மா குரலில், யார் குரலில் வேணாலும் இப்போ நம்ம பாடுறோன்னா பாடலாம். நம்மளுக்கு அது வந்து அவங்களோட வார்த்தைகளை கனெக்ட் பண்ணுறது. அப்போ அந்த குரல் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி குரலை. ஆனால் ஆன்மா வந்து அதே குரலில் தான் கண்டிப்பாக எப்படி பேசுகிறாங்கங்கிறது அப்படி ஒன்று இருக்குங்களா? அது நான் அது பேய் விஷயத்துக்கு போகாதனால எனக்கு தெரியலைங்க. இப்படித்தான் அப்படிங்கிற ஒரு இவ்வளோதான் லிமிட்டட் தெரியுது. அதே குரலில் பேசுனாங்கன்னா வந்து ஆகாய ரெக்கார்டு அவங்களுக்கு கனெக்ட் ஆகிருக்கும்.
இருக்கு. அதை ஒரு சாமியாக நீக்கிறாருல்ல, ஒரு அருளாடி வந்து சரி பேய் ஓட்டிடுறாரு, அவங்களுக்கு குணப்படுத்திடுறாருல்ல.
ஆடு படுத்தலாமே.
ஆ சரி.
இப்போ எப்படின்னா அதே சந்திரமுகி படம் போல தாங்க. இப்படி ஒரு கேரக்டர் இருக்காங்க, அவங்க கற்பனை தானங்க. இதை படத்துலேயே விரிவாக்கம் பண்ணியிருக்காங்களே, அது கூர்ந்து கவனிச்சா கற்பனை. அப்போ அந்த அந்த கேரக்டரை அழிக்க போகும்போது, அந்த அந்த சார்ந்த அழிக்க போகும்போது பேய் இவங்களுக்கு பழி வாங்கிட்டோங்கிற என்ன திருப்தி வந்துடுதுங்க. திருப்தி வரும்போது அது போயிடுது. அப்போ அந்த அங்கே இருக்க அந்த மந்திரம் தந்திரம் எல்லாம் செய்யும்போது இவங்க அதெல்லாம் நோட் பண்ணுவாங்க. அப்புறம் வேப்பிலையை அடிக்கிறது, வேப்பிலையை அடிக்கிறதும் வந்து அது ஒரு மருத்துவ குணத்தை சார்ந்தது தான் வருங்க. தண்ணி ஊற்றுறது வந்து நம்மளோட அந்த பித்து நிலையை எடுக்கிறதுக்கு தான் மூஞ்சில் தண்ணி அடிக்கிறாங்க. ஒரு ஆன்மா வந்து உள்ள, ஆன்மா உள்ள எப்படி வருதுன்னா, நம்ம ஆன்மாவை வந்து இப்போ ஒரு ஆன்மா இருக்குன்னு வச்சுக்கோங்கய்யா, ஆன்மாவை வந்து உள்ளே வர வைக்கலாம். நம்ம ஆன்மா வந்து தீய சக்தியை சார்ந்தது. ஆன்மாவை உள்ளே வர வச்சு பேசுறது ஒரு இது இருக்குதுங்க. அது என்ன பண்ணுன்னா, நம்ம அந்த ஆன்மாவை உள்ளே வர வைக்கிறதுக்கு உண்டான தைரியமும் இதுவும் பண்ணும்போது அந்த ஆன்மா நமக்கு உள்ள உடம்புல வந்து செயல்படலாம். எல்லார் உடம்புலையும் எல்லா ஆன்மாவும் செயல்படுதுங்கய்யா. பஞ்சபூதத்தில் கலந்துருக்கும் போது எல்லா ஆன்மாவும் செயல்படும். இப்போ நம்ம வீட்டில் எடுத்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, ஒருத்தவங்க இருந்தாங்கன்னா அவங்க உயிரோடு இருக்கும் போகும்போது அவங்க என்ன செஞ்சாங்க, ஆனால் நமக்கு அது தெரியாத விஷயத்த நம்ம அவங்க ஆன்மாக்குள்ளே போய் எடுத்துக்கலாங்கய்யா. இதுவும் வந்து எப்படின்னா, இந்த எண்ணலை பதிவாற்றல், அந்த ஆன்மா எல்லாம் ஒருங்கிணைச்சு இப்போ தெய்வ பாதையில் எப்படி போகிறாங்கன்னு பார்த்துக்கங்கய்யா, எல்லாம் கற்றுக்குறாங்களா ஆன்மீகத்தில், அதே பாதை தான் இந்த ஆன்மா பாதையிலையும் போய் கற்றுக்குவாங்க. ஆனால் அந்த வெறி ஆட்டம் ஆடுறது அது ஒரு சப்ஜெக்ட்டுங்கய்யா. இது எல்லாம் குழப்பி வச்சனால புரிய மாட்டேங்குது உங்களுக்கு. குழப்பி குழப்பி வச்சுருக்கிறாங்க. அதை அதுக்குள்ளே போய் பிரித்து பார்க்க போகும்போது அதோட நோட்டத்தில் நம்ம பார்க்கும்போது அதை பற்றி கிளியராக தெரியுங்க. ஆனால் ஆன்மாங்கிறத நானே பார்த்துருக்கேன்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்க.
நீங்கள் பார்த்துருக்கீங்களா ஆன்மாவை?
நான் பார்த்துருக்கேங்கய்யா. நான் சுடுகாட்டிலே படுத்து தூங்குவேங்கய்யா. சின்ன வயசில் எங்கள் வீட்டு அந்த பக்கம் பூரா சுடுகாடு தான் இருக்குங்க. அதில் போய் உட்காந்து விளையாடுவோம். இந்த எலும்பெல்லாம் எடுத்து அங்கிட்டு தூக்கி போட்டுட்டு தட்டி குச்சியில் தட்டி விளையாண்டுட்டு இருப்போம். அப்புறம் நாங்கள் இந்த பாறை குழிக்குள்ளெல்லாம் போய் இதெல்லாம் பயமே இருக்காதுங்கய்யா. பேயின்னு ஒன்று இல்லை அப்படிங்கிறதான் வாழ்ந்துட்டு இருந்தாங்கய்யா. சமீபமாக ஒருத்தவங்க எங்கள் வீட்டில் இறந்தப்ப வந்து கரெக்டாக அந்த ஆன்மா கிட்ட வந்து பேசணும், இது எனக்கு ஒரு என்ன தூண்டுதல் இருந்துச்சு. சரி உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆன்மாக்குள்ளே பேசணுங்கிறதுக்காக அவங்க விஷயத்துக்குள்ளே வந்து நான் கொஞ்சம் கலக்க பார்க்கும்போது அது வந்து எப்படி வருதுன்னா கரும் புகையாக தாங்க வரும், ஒரு உருவமெல்லாம் வராதுங்க. எனக்கு தெரியலை, அதுக்குள்ளே நான் போக பயந்துட்டு போகலை. பயந்தேன்னா என்னன்னு தெரியல. அப்பங்க நான் சொல்கிறது ஒரு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ அது புகையாக தான் வருது. அப்படியே புகையாக வந்து நமக்குள்ளே வரும்போது ஒரு கொஞ்ச நாள் எனக்கு உடம்பு சரியில்லாமல் போச்சுங்க. ஒரு 15 நாள் எந்திரிக்க முடியாமல் போச்சு. அப்போ நான் கொஞ்சம் ஓ இந்த ஆன்மா நம்ம உடம்புக்கு வந்தால் நம்மளை ஏதோ ஒன்று பண்ணுமோன்னு நான் கொஞ்சம் பயந்துட்டு அந்த ஆன்மா சப்ஜெக்ட்டுக்கு போகலை. ஆனால் இந்த ஆட்டம் ஆடுறது வேறு, ஆன்மாவை வர வைக்கிறது வேறு. இதெல்லாம் கலையாக கற்றுருக்கலாம் ஒருத்தவங்க. எல்லாருமே ஆன்மா யார் ஒருவர் காற்று கண்ணுக்கு தெரியுங்கய்யா. எப்போ தெரியுங்கன்னா நம்ம கண்தவம் பண்ணுவோம். இந்த ஆன்மா எப்போ தெரியுங்கன்னா நம்ம கண்ணை ஓப்பனில் வச்சுக்கணும், வெட்ட வெளியில் உட்காந்துருக்கணும். உட்காந்துருக்கும்போது நம்ம ஆகாய நோட்டத்திலேயே அந்த நம்ம கண்ணுக்கு வந்து ஒரு அணு தேவைப்படும். அந்த அணு சக்தியை நம்ம கண்ணுக்கு எடுத்துகிட்டே இருக்க போகும்போது நமக்கு காற்று தெரிய ஆரம்பிக்குங்கய்யா. இந்த காற்று வீசுறது அப்படியே போகுங்கய்யா. அப்போ வந்து அந்த கரும் புகையாக ஆன்மா வந்து நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஒரு புகை தாங்கய்யா, ஒரு புகை மாதிரி, உருவமாலாம் இல்லை, ஒரு கொஞ்சம் புகை மாதிரி அங்கங்கே வரும். அது நம்மளை நோக்கி வரும். நம்ம அந்த மூச்சு நம்ம வாசிங்கிறத வந்து நம்ம சரி பண்ணிட்டோம்னா அது நம்மளை விட்டு போகும். பின்னாடி பயிற்சிக்கு அப்புறம் இதை நான் வர வைக்கிறேன். நான் இன்னமும் மாடியில் இப்போ வரைக்கும் இப்போ தவம் பண்ணுவேன். மாடியில் முன்ன தவம் பண்ணுறது இந்த ஆன்மாவை பார்த்ததுலேருந்து முன்ன தவம் பண்ண கொஞ்சம் யோசிச்சுக்கிட்டு தனியாக இருந்தால் போக மாட்டேன். ஏன்னா அப்புறம் தான் நான் வெளியில் சொல்லலை, எங்கள் வீட்டில் மாடிக்கு போக பயந்துக்குவாங்கன்னு சொல்லலை. அப்புறம் கரெக்டாக வந்து அந்த டயத்துக்கு அந்த இறந்தவங்க என்னென்ன செஞ்சாங்களோ அதை பூரா வந்து சொல்லுவாங்க. இப்படி அவங்களோட ஆசை, அவங்களோட மெமரிக்குள்ளே நம்ம போகிறோங்க.
வந்து அவங்க ஆன்மா சொல்லுமா?
இது வந்து வேறு, அது வந்து வேறு. ஆன்மாங்கிறது வந்து காற்று போல தாங்கய்யா. அது வந்து ஒரு நினைவோட ஒரு புகை அலைஞ்சிக்கிட்டு இருக்கும். அது பிறக்கவும் முடியாமல், மேலேயும் போக முடியாமல், கீழேயும் போக முடியாமல் இறந்துருச்சு. இறந்தோன்னு என்னன்னா அது ஒரு புகையாக. இப்போ நீங்கள் இருக்கீங்கன்னா உங்கள் வீட்டை நீங்கள் நினச்சி பார்க்கலாங்கய்யா. உங்கள் வீட்டை நினச்சி இதோட உங்களோட பஞ்சபூத சக்தி, இந்த இயங்குற பஞ்சபூத சக்தி இந்த நினைப்போட கலந்து புகை, பஞ்சபூத சக்தி புகையாக தான் இருக்கும், கரும்புகையாக தான் இருக்கும். இது இது அழைப்பாயுதுங்க. அப்போ இது நம்ம யார் நினைக்கிறாங்களோ அவங்களுக்குள்ளே போய் சொல்லுது, நம்ம இவ்வளோ இருக்குது, இது இருக்குதுங்க. ஆனால் இதவே ஒரு பாதையாக போகிறாங்கங்கிறது நீங்கள் இப்படி சொல்லி பேய் ஓட்டுறது அப்படின்னு இருக்க வாய்ப்பு இருக்குதுங்க. வாய்ப்பு இல்லைன்னு சொல்லவும் முடியாதுங்க. இது உண்மைதான், இது பொய்ன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா கடவுள் சக்திங்கிறத அறிஞ்சவங்களும் ஆன்மா தான் மறுபிறப்பு எடுக்குது. அப்போ அந்த ஆன்மா இருக்கும் இல்லைங்கய்யா. ஆன்மா இல்லாமல் ஒரு பிறப்பே இல்லை. அப்புறம் நம்ம இது இல்லைன்னு நம்ம உறுதிப்படுத்த முடியாதுங்கய்யா. இருக்க வாய்ப்பு இருக்குன்னு நான் சொல்லுவேன். ஆனால் அந்த ஆட்டத்தை உறுதிப்படுத்துவேன் நான். பேயாட்டம் அப்படிங்கிறது வந்து அதை நம்ம தனஞ்சியம் தான். அது வந்து தப்பான ஒரு கருத்து. அது இதுதான் அது. ஆனால் வாய்ப்பு இருக்குது, பேசலாம் குரல். ஆனால் அந்த மாதிரி.